ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. நண்பர்களே, மாதா லட்சுமி தேவி சொல்கிறார், பாவியான பெண்ணே, உன் அசுத்தமான செயல்களின் காரணமாக நான் இந்த வீட்டை விட்டு வெளியேறுகிறேன். இந்த வார்த்தைகள் எவ்வளவு கொடூரமாக ஒரு வீட்டின் உள்ளே ஒலிக்க முடியும் என்பதை பலர் உணர்வதே இல்லை. சில வீடுகளில் ஏன் எவ்வளவு உழைத்தாலும் நிம்மதி கிடைக்கவில்லை? ஏன் வருமானம் இருந்தும் செழிப்பு நிலைக்கவில்லை? ஏன் சின்ன சின்ன விஷயங்களுக்கே சண்டையும் மனக்கசப்பும் உருவாகிறது என்று யோசித்தால் அதன் பின்னால் இருக்கும் காரணம் மிக எளிதானது. சில அலட்சியமான பழக்கங்கள், சில புறக்கணிக்கப்பட்ட ஒழுக்கங்கள்தான் திருமகளை அந்த வீட்டிலிருந்து மெதுவாக விலகச் செய்கின்றன. திருமகள் விலகிய பிறகு அந்த வீட்டில் துக்கமும் மனச்சோர்வும் வறுமையும் நிழல் போல் குடியேறிவிடுகிறது. இந்த கதை ஒரு பெண்ணின் செயல்கள் எப்படி ஒரு குடும்பத்தின் எழுச்சியையும் வீழ்ச்சியையும் தீர்மானிக்கின்றன என்பதை தெளிவாக எடுத்துச் சொல்கிறது. மிகப் பழைய காலத்தில் ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் சில வீடுகள் மட்டுமே. சுற்றிலும் பரந்த வயல்கள், மண் வாசனை நிறைந்த காற்று, கச்சா தெருக்கள். அந்த கிராமத்தின் நடுப்பகுதியில் செல்வநாதன் என்பவரின் வீடு இருந்தது. அவர் பெரிய பணக்காரர் அல்ல, ஆனால் உழைப்பாளி, நேர்மையான மனிதர். தானியங்களை வாங்கி விற்கும் சிறிய வியாபாரம்தான் அவருக்கு. தினமும் அதிகாலையில் எழுந்து வேலைக்குச் சென்று மாலையில் சோர்வுடன் வீடு திரும்புவார். கிராம மக்கள் அனைவரும் அவரை மரியாதையுடன் பார்த்தார்கள். ஏனெனில் அவர் சம்பாதித்த பணத்தில் அகந்தை இல்லை, பேசும் வார்த்தைகளில் பொய் இல்லை. செல்வநாதனின் வாழ்க்கையின் உண்மையான செல்வம் அவரது மனைவி மங்கையரசி. மிக அமைதியான, அடக்கமான, சுத்தத்தை உயிராகக் கொண்ட பெண். முகத்தில் எப்போதும் சாந்தி, நெற்றியில் சிறிய பொட்டு, தலையில் புடவையின் பல்லு. வீட்டின் அழகு தங்கத்திலும் வெள்ளியிலும் இல்லை, சுத்தமும் தூய மனமும்தான் உண்மையான செல்வம் என்று அவள் உறுதியாக நம்பினாள். ஒவ்வொரு காலையும் சூரியன் உதிக்கும் முன்பே எழுந்து முற்றத்தை சுத்தம் செய்து, துளசிக்கு நீர் ஊற்றி, விளக்கு ஏற்றி, பிறகே அடுப்பில் தீ மூட்டுவாள். சுத்தத்தில் பக்தியும் பக்தியில் ஒழுக்கமும் அவளுடைய வாழ்க்கை முறையாக இருந்தது. கிராமப் பெண்கள் அடிக்கடி இந்த வீட்டில் திருமகள் நேரிலேயே குடியிருக்கிறாள் என்று பேசிக்கொள்வார்கள். செல்வநாதன் மற்றும் மங்கையரசிக்கு ஒரே மகன் ஆதித்யன். இருபது வயதானாலும் நல்ல பண்புகளுடன் வளர்ந்தவன். தந்தையின் வியாபாரத்தில் உதவி செய்வதும், இரவில் தாயரின் அருகில் அமர்ந்து அவருடைய வார்த்தைகளை கேட்பதும் அவனுக்கு வழக்கமாக இருந்தது. ஒருநாள் அவன் தாயிடம், அம்மா, நீங்கள் துளசியின் அருகில் விளக்கு ஏற்றும் போது இந்த வீடு முழுக்க ஒரு தெய்வீக அமைதி பரவுகிறது என்று சொன்னான். அதற்கு மங்கையரசி சிரித்துக்கொண்டு, மகனே, சுத்தமும் பக்தியும் இருக்கும் இடத்தில் தெய்வம் தானாகவே வந்து அமர்கிறது என்று பதில் சொன்னாள். நாட்கள் அமைதியாக சென்று கொண்டிருந்த போது ஒருநாள் மங்கையரசிக்கு லேசான காய்ச்சல் வந்தது. இரண்டு நாளில் சரியாகிவிடும் என்று நினைத்தார்கள். ஆனால் அந்த காய்ச்சல் நாளடைவில் அதிகரித்தது. உடல் சோர்வு, பலவீனம், பசியின்மை எல்லாம் சேர்ந்து அவளை படுக்கையிலேயே வைத்தது.
செல்வநாதன் வைத்தியரை அழைத்தார். மருந்துகள் கொடுக்கப்பட்டன. ஆனால் பலன் இல்லை. மங்கையரசி படுக்கையில் இருந்தபடியே வீட்டை நினைத்து கவலைப்பட்டாள். அவளுடன் சேர்ந்து வீட்டின் ஒழுங்கும் மெல்ல மெல்ல சிதறத் தொடங்கியது. முன்பு பூஜை ஒலியால் நிறைந்திருந்த வீடு இப்போது மௌனமாக மாறியது. இந்த நிலையில் செல்வநாதன் ஒரு முடிவு எடுத்தார். மகன் ஆதித்யனுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று நினைத்தார். மங்கையரசி முதலில் தயங்கினாள். இன்னும் அவன் இளையவன்தான் என்று சொன்னாள். ஆனால் செல்வநாதன், இப்போதுதான் வீட்டை கவனிக்கும் நேரம், நீ இருக்கும்போதே புதிய மருமகளை பார்த்துக் கொள்ளலாம் என்றார். சிறிது நேரம் யோசித்த மங்கையரசி, நீ நினைப்பது சரியென்றால் செய், ஆனால் நல்ல ஒழுக்கம் உள்ள பெண்ணாக இருக்க வேண்டும் என்று சொன்னாள். திருமண பேச்சு கிராமம் முழுவதும் பரவியது. பலரும் தங்களுடைய மகளைப் பற்றி பெருமையாக பேசினர். ஆனால் செல்வநாதனின் மனதில் ஒரே எண்ணம்தான். அழகு அல்லது செல்வம் முக்கியமில்லை, ஒழுக்கமும் அடக்கமும் தான் முக்கியம். அப்போது அவரது பழைய நண்பர் கோபாலன் காவேரி என்ற பெண்ணைப் பற்றி சொன்னார். சாந்தமான குடும்பம், சுத்தமான வீடு, அடக்கமான நடத்தை. செல்வநாதன் நேரில் சென்று பார்த்தார். அந்த வீட்டின் முற்றம் சுத்தமாக இருந்தது. காவேரி தலையை குனிந்து பணிவுடன் நீர் கொண்டு வந்தாள். அவளை பார்த்தவுடன் செல்வநாதனின் மனம் அமைதியடைந்தது. இவளால் என் வீடு மீண்டும் ஒளிரும் என்று அவர் நினைத்தார். திருமணம் எளிமையாகவும் மரபுப்படியும் நடந்தது. காவேரி அந்த வீட்டின் மருமகளாக வந்தாள். ஆரம்ப நாட்களில் வீட்டில் மீண்டும் சுறுசுறுப்பு வந்தது. காவேரி அதிகாலையில் எழுந்து முற்றத்தை சுத்தம் செய்து துளசிக்கு வணங்கி சமையல் செய்து வைத்தாள். மங்கையரசியின் முகத்தில் நீண்ட நாட்களுக்குப் பிறகு நிம்மதி தெரிந்தது. திருமகள் மீண்டும் இந்த வீட்டில் குடியேறிவிட்டதாக அவள் நினைத்தாள். ஆனால் நாட்கள் செல்லச் செல்ல காவேரியின் பழக்கங்கள் மாறத் தொடங்கின. காலையில் தாமதமாக எழுதல், முற்றத்தை அலட்சியமாக சுத்தம் செய்தல், துளசியை சில நாட்கள் மறந்துவிடுதல் போன்றவை ஆரம்பமானது. மங்கையரசி மென்மையாக எச்சரித்தாள். காலை சுத்தம் வீட்டின் உயிர், அதில் அலட்சியம் வந்தால் திருமகளும் வழி தவறிவிடுவாள் என்றாள். காவேரி சிரித்தாள். இது எல்லாம் பழைய கால நம்பிக்கைகள் என்றாள். ஒரு நாள் துடைப்பம் காவேரியின் காலில் பட்டபோது, துடைப்பம் திருமகளின் அடையாளம், அதை காலால் தொடக்கூடாது என்று மங்கையரசி சொன்னாள். காவேரி அதை அலட்சியமாக எடுத்துக்கொண்டாள். இரவில் அழுக்கு பாத்திரங்களை கழுவாமல் விடுதல், மாலை நேரத்தில் துடைப்பமடித்தல், அடுப்பின் மேல் அழுக்கு பாத்திரங்களை வைப்பது போன்ற பழக்கங்கள் தொடர்ந்தன. மங்கையரசி எவ்வளவு சொல்லியும் காவேரி அவற்றை பழைய சடங்குகள் என்று புறக்கணித்தாள். இதனுடன் சேர்ந்து வீட்டின் சூழலும் மாறியது. முன்பு காலைதோறும் விளக்கு ஏறும், துளசி வாசம் வரும் வீடு இப்போது மௌனமாக மாறியது. அதே சமயம் செல்வநாதனின் வியாபாரமும் சரிவை சந்தித்தது. லாபமாக இருந்த ஒப்பந்தங்கள் இழப்பாக மாறின.
தானியங்களில் பூச்சிகள் விழுந்தன. பழைய வாடிக்கையாளர்கள் விலகினர். ஒரு நாள் கோடாமில் தீ விபத்து ஏற்பட்டது. பாதி தானியம் எரிந்துவிட்டது. இதை பார்த்து செல்வநாதன் முற்றிலும் உடைந்தார். இந்த வீட்டிலிருந்து திருமகள் விலகிவிட்டாள் என்ற உண்மை அவரது மனத்தில் ஆழமாக பதிந்தது. அந்த நாள் இரவு கோபமும் வேதனையும் கலந்த நிலையில் செல்வநாதன் காவேரியை பார்த்து கடுமையாக பேசினார். இந்த வீட்டின் மரியாதையை நீ காப்பாற்றவில்லை. சுத்தமும் பக்தியும் இல்லாத இடத்தில் திருமகள் தங்கமாட்டாள் என்றார். காவேரி அழுதாள். நான் யாருக்கும் தீங்கு நினைக்கவில்லை. என் வாழ்க்கையை என் முறையில் வாழ்ந்தேன் என்று சொன்னாள். ஆனால் கோபத்தில் அவர் அவளை வீட்டை விட்டு வெளியேறச் சொன்னார். எந்தப் பொருளும் எடுத்துக்கொள்ளாமல் கண்களில் கண்ணீர் நிறைந்த நிலையில் காவேரி அந்த வீட்டை விட்டு வெளியேறினாள். காட்டில் ஒரு பழைய மரத்தின் கீழ் அமர்ந்து காவேரி மூன்று நாட்கள் உண்ணாவிரதம் இருந்தாள். மனமாறி மனமுருகி திருமகளை வேண்டினாள். மூன்றாவது நாள் மாலை திடீரென ஒளி பரவியது. அந்த ஒளியில் திருமகள் தோன்றினாள். காவேரி தன் தவறுகளை உணர்ந்து அழுதாள். திருமகள் மென்மையான ஆனால் உறுதியான குரலில் அவள் செய்த தவறுகளை எடுத்துரைத்தாள். சுத்தம், ஒழுக்கம், கட்டுப்பாடு இவற்றை அலட்சியப்படுத்தும் வீடுகளில் நான் நிலைக்க மாட்டேன் என்று கூறினாள். சுத்தமும் பக்தியும் உண்மையான மனமும் இருக்குமிடத்தில்தான் நான் குடியிருப்பேன் என்று சொல்லி மறைந்தாள். அந்த தருணத்தில் காவேரி முழுமையாக மாறினாள். மனதில் உறுதியுடன் சசுராலயத்துக்கு திரும்பினாள். அவள் திரும்பிய நாளிலிருந்து வீடு மீண்டும் ஒளிர்ந்தது. சுத்தமும் பூஜையும் மீண்டும் ஆரம்பமானது. செல்வநாதனின் வியாபாரம் மெதுவாக மீண்டது. கிராமம் முழுவதும் செல்வநாதன் வீட்டில் திருமகள் மீண்டும் குடியேறிவிட்டாள் என்ற பேச்சு பரவியது. இந்த கதையின் உண்மை என்னவென்றால், செல்வம் பணத்தில் மட்டுமில்லை. சுத்தம், ஒழுக்கம், பக்தி இவை இருந்தால்தான் உண்மையான செழிப்பு வரும். திருமகள் இருக்கும் வீடு எப்போதும் அமைதியாகவும் வளமாகவும் இருக்கும். சகோதரிகளே, சகோதரர்களே, சுத்தம், பக்தி, ஒழுக்கம் இவை இருந்தால்தான் மகாலட்சுமி நிரந்தரமாக தங்குவாள். இந்த பத்து தவறுகளை இன்று முதல் விட்டுவிடுங்கள். வீட்டை புனிதமாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கதை பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், கமெண்டில் எழுதுங்கள். ஜெய் மகாலட்சுமி.